எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு லாங் வீடியோ போடுறேன். இந்த வீடியோவில் வந்துட்டு mutton gravy ரெசிபியும் அண்ட் வந்துட்டு homemade butter எப்படி வந்துட்டு பால் ஆடையில் கலெக்ட் பண்ணி வச்சு அதை வந்துட்டு பட்டராக மேக் பண்ணுறது அப்படிங்கிறத நான் டீட்டெயில்டாக போட்டிருக்கேன். ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன் இதை பற்றி. பட் அதை கொஞ்சம் டீட்டெயில்டாக சொன்னால் எல்லாத்துக்கும் புரியும் அப்படிங்கிறதுக்காக இதில் கொஞ்சம் டீட்டெயில்டாக போட்டிருக்கேன். ஸோ நாங்கள் வந்துட்டு அடிக்கடி நான்வெஜ் செய்ய மாட்டோம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு வெஜிடேரியன். ஸோ நான் வந்துட்டு இதர அத்தை மாமா வீட்டுக்கு போனாவோ அம்மா வீட்டுக்கு போனாவோ அவங்களே செஞ்சு கொடுத்துருவாங்க. எனக்கு ஒருத்திக்காக செய்யணும் அப்படிங்கிறக்காகவே நாங்கள் மோஸ்ட்லி செய்ய மாட்டோம். இப்போ வந்துட்டு என் பையனும் இருக்கிறதுனால சரி அவனுக்கும் எதுவும் டச் விட்டு போயிடக்கூடாது, அவன் கொஞ்சம் நல்லா நான்வெஜ் சாப்பிட்டு பழகணும் அப்படிங்கிறக்காக நான் கொஞ்சம் அடிக்கடி செய்கிறேன். இதுக்கு வந்துட்டு சின்ன வெங்காயம் நிறையா போட்டு செய்வோம் எங்கள் ஊர் சைடில். இந்த மட்டன் மசாலா அந்த மாதிரியெல்லாம் எதுவும் கடையில் வாங்காமல் நானே ஒரு பேஸ்ட் தான் ரெடி பண்ணி இது பண்ணுறேன். அதுக்கு கொஞ்சம் என்னென்ன வேணுங்கிறத நான் சொல்லிடுறேன். இதுக்கு வந்துட்டு சீரகம், சோம்பு, மிளகு, கொஞ்சமாக மல்லி அண்ட் மல்லித்தூள் கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, அப்புறம் கொஞ்சம் தேங்காய் எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்துட்டு நம்ம தேங்காய் பாலாக அரைச்சி ஆட் பண்ண போகிறோம். அது போக வந்துட்டு தாளித்து விடுறதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா அண்ட் கருவேப்பிலை, தக்காளி. ஸோ நான் வந்துட்டு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி தான் செய்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு அந்த ரோஸ்ட் பண்ணுற ஐட்டம், மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு நான் வரமிளகா சொல்ல மறந்துட்டேன். இந்த பவுடருக்கு வந்துட்டு வரமிளகா போட்டு அரைப்போம். நான் ஒரே ஒரு வரமிளகா தான் போடுறேன். நான் எப்போவுமே நான்வெஜ்ஜுக்கு நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுவேன். கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு இந்த மல்லி, சீரகம், சோம்பு இதெல்லாம் எடுத்து வச்சோம்ல, அதெல்லாம் வந்துட்டு ஃபஸ்ட்டு ரோஸ்ட் பண்ணுங்கள். அது கொஞ்சம் நல்லா ப்ரௌனாக வரும்போதே நல்லா ஒரு ஸ்மெல் வரும். அந்தளவுக்கு வந்ததுக்கப்புறம் கூட வந்துட்டு அந்த சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறதும் இஞ்சி பூண்டு இதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு தான் நான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வீட்டில் செஞ்சு வச்சுருந்தாலுமே நான்வெஜ் அப்படிங்கிறப்போ இந்த இஞ்சி பூண்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி போட்டு செய்யும்போது அது ஒரு மாதிரி டேஸ்ட்டே நல்லா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அண்டு இது நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகிற மாதிரி வதக்கிட்டு கூட வந்துட்டு மல்லித்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, மஞ்சத்தூள், இது மூணு மட்டும் தான் நான் ஆட் பண்ணேன். வேறு எந்த பவுடரும் ஆட் பண்ணல. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஆற வச்சிடலாம். ஆறதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். மீன் டைம் வந்துட்டு மட்டன் குக்கரில் தாளித்து விட்டுடலாம். நான் அதே குக்கரில் தான் யூஸ் பண்ணுறேன். அகெயின் குக்கரில் நல்லெண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, அந்த கட் பண்ணி வச்ச ஒரு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டுமே மிக்ஸ்டாக கட் பண்ணி வச்சுருந்தாலாம் அது கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் போட்டு நல்லா வதக்கி தக்காளியும் போட்டு ஒரு ஹாஃப் தக்காளி தான் போட்டு அதிகமாக போடல. கட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது வதங்கினதுக்கப்புறம் அந்த 4 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கோம்ல மட்டன், அதையும் நல்லா ஆட் பண்ணி அந்த மசாலா அரைச்சதையும் எடுத்து உள்ளே ஆட் பண்ணி குக்கர் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு ஆட் பண்ணிட்டு குக்கரில் விசில் மூடி போட்டு ஒரு மறுபடியும் ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஒரு வேளை உங்களுக்கு லிக்விடாக தெரியுது அப்படின்னா எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் கெட்டியாக சாப்பிடுவீங்க அப்படின்னா மறுபடியும் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். எதர் தேங்காய் பால், கொஞ்சம் இளம் தேங்காய் இருந்துச்சுன்னா தேங்காயை அரைச்சி ஊற்றிக்கலாம். இல்லை நீங்கள் கொஞ்சம் வந்துட்டு தண்ணியாட தேவைப்படுது அப்படின்னு குழம்பு மாதிரி சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்க, கிரேவி மாதிரி இல்லாமல் அப்படின்னா இதை வந்துட்டு அப்படியே விட்டுடலாம். ரெண்டுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்துட்டு இன்றைக்கி தேங்காய் பால் அரைச்சி ஊற்றி கொஞ்சம் திக்கான கிரேவி மாதிரி வச்சுருந்தேன். ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. அண்ட் ஹஸ்பண்ட் வெஜிடேரியன் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ அவங்களுக்கு தனியாலாம் நான் சமைக்கல. என்ன பண்ணேன், இந்த வதக்கி விட்டேன்ல நான்வெஜ்ஜுக்கு, அதுலேயே கொஞ்சம் வதங்கினதை எடுத்து பக்கத்தில் இன்னொரு பேனில் போட்டு அதே மசாலா அரைச்ச மசாலாவையும் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு முட்டையை மட்டும் அதுக்குள்ளே நான் உடச்சி ஊற்றி வச்சுட்டேன். ஸோ that 2 இன் 1 வேலை முடிஞ்சிச்சு. இது கரைச்சா அதே மசாலா அதே ஐட்டம்ஸை வச்சு வெஜ்ஜும் முடிச்சாச்சு. முன்னாடியெல்லாம் முட்டையும் சாப்பிடாம இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் முட்டையும் சாப்பிட்றதுனால இந்த மாதிரி இது ஈஸியாக இருக்கும். இல்லை முட்டை சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு காயை போட்டு வதக்கி விட்டு இதே மாதிரி முட்டைக்கு பதிலாக காயை போட்டு வதக்கி இதே மசாலா வச்சு ரெடி பண்ணிப்பேன். என்றைக்கு இல்லாமல் இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப நல்லா வந்துச்சு mutton gravy. ஏன்னா அந்த கறி இருக்குல்ல, அது வந்துட்டு நல்லா இளங்கறி போல் ரொம்பவே நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. நல்லா பையனுக்கு சாப்பிட்றக்கு நல்லா இருந்துச்சு. நல்லா வெந்து வந்துருந்துச்சு. என் பையன் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டான். எனக்கும் பிடிச்சிருந்துச்சி. நானும் நல்லா சாப்பிட்டேன். ஸோ இப்படி தான் நான் யூஸ்வலாக வந்துட்டு நான்வெஜ் கறி செய்வேன். சிம்பிளாக குக்கர்லேயே கிரேவி மாதிரி வச்சு முடிச்சிருவேன். என் பையன் பார்த்திங்கன்னா நான் எப்படி வந்துட்டு சாப்பிட்றனோ அந்த எலும்பெல்லாம் தட்டி தட்டி நான் அவனுக்கு எப்படி சாப்பிட்றதுக்கு எடுத்து கொடுக்குறனோ அதே மாதிரி அவனும் பண்ணி பண்ணி சாப்பிட்டுருந்தான். என்ன தான் வந்துட்டு நம்ம செஞ்சு யாராவது செஞ்சு கொடுத்து நம்ம சாப்பிட்றத விட நம்ம ஒருத்தவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அவங்க வந்துட்டு நல்லா சாப்பிடும்போது நமக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. அதுவும் நான்வெஜ் அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப யாராவது செஞ்சு கொடுத்து அவங்கள வயிறார சாப்பிட்டு வச்சு பார்க்கணுங்கிறது ஆசை. அந்த அந்த இதுக்கு இத்தனை நாளாக எனக்கு யாரும் இல்லாமல் இருந்தாங்க. பட் இப்போ என் பையன் வந்துட்டான். அவன் நல்லா நான்வெஜ் சாப்பிட்றாங்காட்டி எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அந்த அன்னைக்கு. நான் வந்துட்டு ஆல்ரெடி ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், வெண்ணெய் எப்படி எடுக்கிறதுங்கிறது. அதை வந்துட்டு சின்ன அதில் மெயினான பாயிண்ட்ஸ் போட்டிருந்தேன். இதில் கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்லலாம் அப்படிங்கிறக்காக நான் பாயிண்ட்டு கிளியராக ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வந்துட்டு பால் ஆடை வந்துட்டு 1 வீக்காக கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். 1 or 2 வீக்ஸாக கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஆடையை வந்துட்டு நம்ம இதை 2 வேஸில் கலெக்ட் பண்ணலாம். ஒன்று வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பாலை நைட்டு காய்ச்சி அந்த பாலை தட்டம் போட்டு மூடாமல் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. காலைல பார்த்திங்கன்னா மேலால் அந்த ஆடை மட்டும் தனியாக ஃபார்ம் ஆகி கெட்டியாக நிற்கும். இதில் அந்த ஆடையை நீங்கள் கலெக்ட் பண்ணி வைக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த ஆடையோடவே நீங்கள் தயிர் போட்டுருங்க. அந்த தயிரை வந்துட்டு தயிரை தெவஞ்சு வரும்ல, அதுக்கப்புறம் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைங்க. ஒரு 2 ஹவர்ஸ் வச்சிட்டிங்க அப்படின்னா அதுலேயும் அந்த மேலால் அந்த ஆடை வந்துட்டு நல்லா ஃபார்ம் ஆகி தனியாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸ்பூன் போட்டு எடுத்திங்கன்னா தனியாக எடுத்து வச்சிடலாம். ஸோ இதை நீங்கள் பால்லேருந்தும் எடுத்து வச்சுக்கலாம், இல்லை இந்த மாதிரி தயிர் போடுறீங்கன்னா தயிர்லேருந்தும் எடுத்து வச்சுக்கலாம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் செப்பரேட்டாக கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் கலெக்ட் பண்ணி வைங்க. அண்ட் வந்துட்டு ஒரு 1 வீக் அந்த மாதிரி கலெக்ட் பண்ணி வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்சர் ஜாரில் போட்டு நம்ம அடித்து எடுக்க போகிறோம். போடும்போது இதுக்கு மெயினாக வந்துட்டு ஐஸ் வாட்டர் வேணும், ஐஸ் க்யூப்ஸும் போட்டுக்கலாம். நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் போட்டால் இன்னுமே நல்லா வரும். அந்த அன்றைக்கி ஐஸ் க்யூப்ஸ் இல்லைங்கிறனால ஐஸ் வாட்டர் போட்டேன். அண்ட் ஒரே முட்டை போட்டுறாதீங்க, எல்லாத்தையும் கொஞ்சமாக போட்டு ஃபஸ்ட்டு நான் எப்படி போட்டிருக்கேன், கொஞ்சமாக போட்டு ஒரு ரெண்டு ரிவர்ஸில் ஒரு ரெண்டு சுற்று விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஐஸ் வாட்டர் விட்டு இந்த மாதிரி அடித்து எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் சுற்ற விட்டுறாதீங்க. ஐஸ் வாட்டர் போடலாம் அந்த மிக்சியோட ஹீட்டுக்கே வந்துட்டு வெண்ணெய் திரண்டு வராது. அதனால தான் ice water and ice cubes add பண்ணுறோம். ஸோ அப்படியே ஸ்லோ ஸ்லோவாக ஒரு ரெண்டு மூணு சுற்று விட்டு ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி நீங்கள் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி திரண்டு வரும். அதை எடுத்து நீங்கள் வந்துட்டு இன்னொரு 2-3 டைம்ஸ் நல்லா ஐஸ் வாட்டரோ இல்லை நார்மல் வாட்டரோ விட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சு நெய் காய்ச்சிக்கோங்க.